புங்கவ கேதனன் என்றால் ரிஷபத்தை கொடியாக உடையவன். இப்படி ரிஷபக் கொடியோனாக இருப்பது யார்? வேறே யார்? பரமேஸ்வரன் தானே. தோடகாச்சாரியால் புத்தி பிரகாசமே இல்லாத மாதிரி பரம எளிமையாக அடங்கி இருந்து கொண்டு நிறைந்த பக்தியுடன் ஆச்சாரியாளுக்கு சரீர சேவை செய்து வந்தவர். அப்படிப்பட்டவர் உணர்ச்சி பெருக்கில் தம்முடைய குருவையே பகவத் அவதாரமாக கொண்டாடுவது இயற்கைதான். சுரேஸ்வராச்சாரியாள் அவர் மாதிரி இல்லை. அவர் மகா பண்டிதராக பிரகாசித்தவர். பூர்வத்தில் நிறைய யாக யஜ்ஞாதிகள் செய்த கர்ம மீமாம்சகராக இருந்து கொண்டு அந்த மதத்தை ஆதரித்து காரசாரமாக வாதங்கள் பண்ணியவர். ஆச்சாரியாளின் ஞான மார்க்கத்தை கட்டோடு ஆக்ஷேபித்தவர். முதன் முதலில் அவர் ஆச்சாரியாளை கண்டபோது ஆச்சாரியாளுடைய ஞான காந்தியோ காருண்ய மாதுரியமோ அவரை கொஞ்சம் கூட தொடவில்லை. ரொம்பவும் அவமரியாதையாக சண்டை பிடிப்பதாகத்தான் அவர் ஆச்சாரியாளிடம் பேச ஆரம்பித்தார் என்று சங்கர விஜயங்களில் இருக்கிறது. அப்புறம் அவரே ஆச்சாரியாளிடம் வாதத்தில் தோற்றுப்போய் ஆச்சாரியாளின் சித்தாந்தமே சித்தாந்தம் என்று ஏற்றுக்கொண்டு சந்நியாசம் வாங்கிக் கொண்டு அவருடைய சிஷ்யராக ஆனார். முன்னே ஒரே கர்ம அனுஷ்டானம், அதற்காக வாத சண்டை போடுவது என்று இருந்ததற்கு நேர்மாறாக இப்போது ஒரே ஞானம் வேதாந்தம் என்று தத்வார்த்தமாகவே போனார். காரியமே இல்லாமல் இருக்கிறதுதான் முடிவான லட்சியம் என்பதை விளக்கி நைஷ்கம்ய சித்தி என்ற புஸ்தகம் எழுதினார். ஆக பூர்வத்தில் தீவிரமாக கர்ம மீமாம்சகராக இருந்த போதிலும் சரி, அப்புறம் ஆச்சாரியாளின் சிஷ்யராகி அடியோடு மாறிய பிறகும் சரி, அவர் உணர்ச்சி வசப்படுவது என்று இல்லாமல் இருந்தவர். முதலில் ஒரே காரியமும் அறிவு சண்டையுமாக இருந்தார். அப்புறம் மனசின் உணர்ச்சிகளே இல்லாத ஞானம் சாந்தம் என்பதில் ஈடுபட்டு விட்டார். தத்துவ ரீதியில் விஷயங்களை எடுத்துச் சொல்லி நிலைநாட்டுவதில் தான் இப்படியானவர்களுக்கு கவனம் இருக்கும். குருவை அவதாரமாக ஸ்துதித்து சமஜாயத சேதசி கௌதுகிதா என்று தோடகாச்சாரியால் சொன்னாற்போல் சித்தம் சந்தோஷத்தில் பூரித்து நிறைவதாக இவர்கள் சொல்வதற்கு இல்லை. இப்படி செய்யாமல் இருந்தும் சுரேஸ்வரர் ஆச்சாரியாளை தமோந்தகாரத்தை விரட்டும் ஞான சூரியனாக கொண்டாடி சொன்னார் என்று பார்த்தோம். அது பிரகதாரண்ய வார்த்திகத்தில் தைத்ரோபனிஷத்திற்கு ஆச்சாரியால் செய்துள்ள பாஷ்யத்திற்கும் சுரேஸ்வராச்சாரியால் வார்த்திகம் எழுதியிருக்கிறார். அதிலே ஆச்சாரியால் பரமசிவ அவதாரம் என்றே துவனிக்கும்படியாக ஒரு வாக்கியம் சொல்லியிருக்கிறார். முமூக்ஷு சார்த்தவாஹஸ்ய பவநாம பிருதோயதேஹி. முமூக்ஷுக்கள் கோஷ்டிக்கெல்லாம் தலைவர் பவனுடைய பெயரை தாங்கும் யதி சந்நியாசி என்று அர்த்தம். முமூக்ஷு என்றால் மோக்ஷ காட்சிகள், அதாவது மோட்சம் அடைய வேண்டும் என்று விரும்பி அதற்காக முயற்சி செய்பவர்கள். சார்த்தவாகன் என்றால் பொதுவாக ஒரு பெரிய வியாபாரிகளின் கோஷ்டிக்கு தலைவன் என்று அர்த்தம்.
படகுகளில் திரைகடல் ஓடி அல்லது பாலைவனத்தில் ஒட்டகங்களின் மேல் ஏறிக்கொண்டு இப்படியெல்லாம் வியாபாரிகள் கேரவான் என்று போகும்போது ஏற்கனவே அந்த வழிகளெல்லாம் நன்றாக அற்றுப்படி பண்ணிக்கொண்டு இப்படி இப்போது மற்றவர்களுக்கு ஜாக்கிரதையாக வழிகாட்டி அழைத்துப் போகும் லீடராக ஒரு பெரிய வியாபாரி இருப்பான் அல்லவா? அவன்தான் சார்த்தவாகன். இம்மாதிரி சம்சார கடலில் அல்லது சம்சார பாலைவனத்தில் வழிகாட்டியாக முமூக்ஷுக்களை அழைத்து கொண்டு போகிற ஆத்மிக சார்த்தவாகராக ஆச்சாரியாலை சொல்லியிருக்கிறார். இந்த வியாபாரியிடம் உள்ள சரக்கு, அவருடைய செல்வம் என்னவென்றால் ஞானம்தான். இதை சொல்லும்போது பத்மபாதாச்சாரியால் அவரை அவருடைய பிரம்மசூத்திர பாஷ்யத்திற்கு செய்துள்ள பஞ்சபாதிகா என்ற வியாக்கியானத்தில் பாஷ்ய வித்தக குரு, அதாவது தாம் எழுதிய பாஷ்யங்களிலேயே தம்முடைய செல்வமாக கொண்ட குரு என்று சொல்லியிருப்பது நினைவு வருகிறது. சந்நியாசியின் லட்சணப்படி பொருள் செல்வம் அவரிடம் இல்லாவிட்டாலும் ஞான செல்வத்தில் பெரிய வியாபாரியாக தலைவராக இருந்திருக்கிறார். அது இருக்கட்டும், அவதார சமாச்சாரம் அல்லவா பார்த்து கொண்டிருந்தோம். அதற்கு ஆதரவாக சுரேஸ்வரர் பவநாம பிருத் என்கிறார். பவன் என்கிற, அதாவது சிவன் என்கிற நாமத்தை தரித்துக் கொண்டிருப்பவர் என்கிறார். இப்படி எதற்காக சொல்ல வேண்டும்? சிவ அவதாரம் என்று அவர் ஹிண்ட் பண்ணுவது தவிர இதற்கு காரணமில்லை. இப்போது பத்மபாதாச்சாரியாலை விட்ட இடத்தில் எடுத்துக்கொள்வோம். சூத்திர பாஷ்யத்துக்கு வியாக்கியானம் செய்திருப்பதில் அவருடைய ஞானமும் வித்வத்தும் தெரிகிறது என்றால், ஆச்சாரிய சரித்திரத்தை பார்க்கும்போது அவருடைய உசந்த பக்தி உள்ளம் பல கட்டங்களில் தெரியும். தோடகாச்சாரியார் ஞான பாண்டித்யத்தை அடக்கி வைத்துக் கொண்டு பக்தராக மட்டும் தெரிந்தார். பக்தி உணர்ச்சியை அப்படியே கொட்டினார். ஹஸ்தாமலகரோ கிட்டத்தட்ட தட்சிணாமூர்த்தி மாதிரியே ஞான புஸ்தகம் ஞானவாதம் என்று கூட பண்ணாமல் ஒரேடியாக ஞானத்தில் தோய்ந்து போனவர். உணர்ச்சி என்பதே அவர் கிட்டே வராது. சுரேஸ்வராச்சாரியால் வேறே தினசில் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தார் என்று பார்த்தோம். பத்மபாதாச்சாரியால் தான் ஞானியாக இருந்ததோடு எமோஷனல் இன்டலெக்சுவல் என்று சொல்கிற இரண்டாகவும் இருந்து கொண்டு பக்தராகவும் இருந்தார். தத்வார்த்தங்களை விரித்துச் சொல்லும் வித்வானாகவும் இருந்தார். அவர் பஞ்சபாதிகாவில் ஆச்சாரியாலை ரொம்பவும் ரசமான விதத்தில் சிவ அவதாரமாக ஸ்தோத்தரித்திருக்கிறார். பரமேஸ்வரனுக்கு ஆப்போசிட் குணங்கள் மாதிரியே ஆச்சாரியாளுக்கு இருப்பதாக வேடிக்கையாக வார்த்தை விளையாட்டு பண்ணி ஒரிஜினல் சிவன் அப்படி, அவதார சிவன் இப்படி என்று சொல்லியிருக்கிறார். இப்போது நாம் ஆச்சாரியாலை ஆதிசங்கரர் என்கிறோம். அவருக்கு பிற்பாடு அவர் ஏற்படுத்திய அநேக ஆச்சாரிய பீடங்களில் வரிசையாக வந்துள்ள அத்தனை சுவாமிகளுக்கும் சங்கர ஆச்சாரியார் என்றே பேர் இருப்பதால் இவர்களுக்கெல்லாம் மூல புருஷராக இருந்தவரை ஆதிசங்கரர் என்று சொல்வது வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஆச்சாரியாளின் காலத்திலே இருந்தவர்கள் அவரை ஆதிசங்கரர் என்று சொல்லியிருக்க முடியாது. அவருக்கு சமகாலத்தவர்களாக இருந்து கொண்டே அவரை அவதார புருஷர் என்று தெரிந்து கொண்டவர்கள் கைலாசநாதனான சங்கரனையே ஆதிசங்கரன் என்றும், அவர்களுக்கு மத்தியில் நடமாடிக்கொண்டிருந்த ஆச்சாரியாலை அவதார சங்கரர் அல்லது அபிநவ புதிய சங்கரர் என்றுதான் சொல்லி வைத்திருப்பார்கள்.
இந்த ரீதியில் பத்மபாதாச்சாரியால் அவரை அபூர்வ சங்கரர் என்று சொல்லியிருக்கிறார். பூர்வ காலத்தில் இருந்து சங்கரநாமம் தாங்கியிருப்பது கைலாசநாதனான பரமேஸ்வரன். அவனே புதிதாக நிகழ்காலத்தில் வந்துள்ள போது அபூர்வ சங்கரர் ஆகிவிடுகிறான். இப்படி அபூர்வ சங்கரர் என்று பெயர் கொடுத்ததில் ஒரு ஸ்லேடையும் பண்ணியிருக்கிறது. அந்த ஸ்லோகம் முழுக்க ஏகப்பட்ட ஸ்லேடைகள். அதில் இதுவும் ஒன்று. அபூர்வ என்றால் அதிசயமான, விசித்திரமான என்றும் அர்த்தம் இருக்கிறது. ரொம்ப அபூர்வமாக இருந்தது என்று நாம் ஒன்றை சொல்லும்போது இந்த அர்த்தத்தில் தான் சொல்கிறோம். கைலாச சங்கரருக்கு நேரமாறாக அநேக விஷயங்கள் அவதார சங்கரரிடம் இருப்பதாக ஸ்லோகத்தில் அடுக்கிக் கொண்டே போய் கடைசியில் அபூர்வ சங்கரர் என்று முடித்திருப்பதால் இப்படி ஒரு அதிசயமான விசித்திரமான பரமேசிவனாக இவர் இருக்கிறார் பார்த்தீர்களா என்று காட்டுகிற மாதிரி இருக்கிறது. ஸ்லோகம் முழுவதையும் சொல்கிறேன். நமாம் யபோகி பரிவார சம்பதம் நிரசதபூதிம் அனுமார்த்த விக்கிரகம் அனுக்கிரம் உன்மருதித காலலாஞ்சனம் வினா விநாயகம் அபூர்வ சங்கரம். மூல சங்கரனுக்கும் அவதார சங்கரருக்கும் ஒரே வித்தியாசமாக சொல்லியிருக்கிறது. அவதார சங்கரர் எப்படி இருக்கிறார்? சந்நியாசிகளான சிஷ்ய கணத்தில் சூழப்பட்டவராக இருக்கிறார். சர்வஜ்ஞம் பிரம்ம சம்ஸ்தம் முனிகண சகிதம் என்று அவரை சுரேஸ்வராச்சாரியால் நைஷ்கர்மிய சித்தி என்ற புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறார். 6000 சிஷ்யர்கள் புடைசூழ அவர் சஞ்சாரம் செய்ததாக சங்கர விஜயங்களில் இருக்கிறது. துறவியான அவருடைய பெரிய சொத்து இந்த துறவி கூட்டமே. உடைமைகளையெல்லாம் தியாகம் செய்ய ஆச்சாரியாளின் பெரிய உடைமை அவருடைய ஞானமும் அவர் செய்த பாஷ்யங்களும் சந்நியாச சிஷ்ய கூட்டமும் தான். இதைத்தான் அபோகி பரிவார சம்பதம் என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது. போகி என்றால் சுக போகங்களை அனுபவிக்கும் கிரகஸ்தன். அப்படி இல்லாத துறவி அபோகி. அபோகிகளையே தமக்கு பரிவாரமாகிய சம்பத்தாக கொண்டவரை அபோகி பரிவார சம்பதம் என்று சொல்லியிருக்கிறது. நமாமி நமஸ்கரிக்கிறேன் என்று ஸ்லோகத்தை குருவந்தனத்தோடு ஆரம்பித்திருக்கிறது. நமாம்ய போகி என்பது நமாமி அபோகி என்று பிரியும். அவதார சங்கரர் இப்படி இருக்கிறார், அபோகி பரிவார சம்பந்தராக. இந்த மாதிரி பதப்பிரயோகம் செய்யும் போது அவர் மூலமான கைலாச சங்கரருக்கு நேர் வித்தியாசமாக இருக்கிறார் என்று ஸ்லோககர்த்தா வேடிக்கையாக காட்டியிருக்கிறார். எப்படி? ஒரு வார்த்தைக்கு நேர் வித்தியாசமாக ஒன்றை சொல்ல வேண்டுமானால் அந்த வார்த்தைக்கு முதலில் ஆ போட்டுவிட்டால் போதும். சத்தியம் அசத்தியம், தர்மம் அதர்மம், இப்படி அபோகி பரிவார சம்பதம் என்பதில் ஆவை எடுத்துவிட்டு போகி பரிவார சம்மதம் என்றால் அதுதான் கைலாச சங்கரர். இதற்கு என்ன அர்த்தம் பார்க்கலாம். கைலாச சங்கரர் எப்படி இருக்கிறார்? உடம்பு முழுக்க பாம்புகளை வாரி போட்டுக் கொண்டு இருக்கிறார். பாம்புகள்தான் முக்கியமான ஆபரணம், அலங்காரம் எல்லாம். கழுத்திலேயும் ஹாரம் மாதிரி பாம்பைத்தான் போட்டுக் கொண்டிருப்பார். இவர் மகாவிஷ்ணு மாதிரி நவரத்ன ஆபரணங்கள் போட்டுக் கொள்ளாதவர்.
ஆனால் நாகரத்னம் என்பதாக பாம்பின் படத்தில் ரத்னம் இருப்பது உண்டல்லவா? அதனால் இவர் ஹாரங்களாக போட்டுக்கொண்டுள்ள பாம்புகளின் படத்தில் உள்ள ரத்னங்கள் இவருடைய ஸ்படிகம் போன்ற தேகத்தில் செக்கச் செவேலென்று டால் அடிக்கும். இப்படி ஆச்சாரியாலே ஒரு இடத்தில் வர்ணித்திருக்கிறார். ருக்ஷ சக்ஷு ஸ்ருதிகண பன ரத்னௌக பா அபீக்ஷண சோபம் ஸ்படிக மணிசிலா மண்டலாபம். சக்ஷு என்றால் கண், ஸ்ருதி என்றால் காது, சக்ஷு ஸ்ருதி என்றால் கண்ணையே காதாக உடைய கட்செவி ஆகிய பாம்பு. கைலாச சங்கரர் பாம்பு கூட்டத்தையே ஆபரணமாக அணிந்திருக்கிறார். பாம்புக்கு இருக்கும் பல பெயர்களில் போகி என்பது ஒன்று. போகம் என்பதற்கு உள்ள அநேக அர்த்தங்களில் ஒன்று பாம்பின் படம் என்பது. அந்த படத்தை உடைய பாம்பு போகி. போகி பரிவாரம் என்றால் பாம்பு கூட்டம், பாம்புகளால் நன்றாக செருகி சூழப்பட்டிருப்பதை குறிப்பதாகவும் சொல்லலாம். பரிவார என்பதற்கு இப்படியும் அர்த்தம் செய்யலாம். தம்மை சூழ்ந்து தழுவிக்கொண்டுள்ள பாம்புகளையே செல்வமாக, ஆபரணமாக, ஹாரமாக கொண்டுள்ள கைலாச சங்கரர் போகி பரிவார சம்பதர் ஆகிவிடுகிறார்.